நாம லைஃப்ல ஏன் பிறந்தோம்? நம்மளோட டார்கெட் என்ன? நாம ஏன் சில விஷயங்கள்ல மட்டும் மறுபடியும் மறுபடியும் தோக்குறோம்? இந்த டவுட்ஸ் உன் மனச ஒரு தடவையாவது கொடைஞ்சிருக்கா? இந்த நொடி உன் கேள்விக்கு விடை கிடைக்கும். உன்னோட இந்த முழு லைஃபோட Blueprint, உன் பிளஸ், உன் மைனஸ், உன் வெற்றியின் ரூட், இதெல்லாம் நீ பிறந்த அந்த ஒரு தேதியில ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவியா? உன் வாழ்க்கையின் மேப் இங்க இருக்கு. நீ ஒரு சாதாரண தேதியில பிறந்திருக்கலாம். ஆனா அந்த தேதிக்குள்ள ஒரு பிரம்மாண்ட ரகசியம் இருக்கு. அதுதான் உன்னோட தலைவிதி எண், Destiny Number. நீ ஜெயிக்கிறதுக்குன்னு பிறந்தவனா, இல்லனா கஷ்டப்பட பிறந்தவனா? இந்த 10 நிமிஷத்துல உன்னோட பிறந்த தேதி சொல்லும் நம்ப முடியாத 3 உண்மைகளை பார்க்க போறோம். உன்னோட ஸ்பெஷல் நம்பரை எப்படி கரெக்டா கால்குலேட் பண்றது? அந்த நம்பருக்குரிய சீக்ரெட் பவர் என்ன? உன்னோட மைனஸ எப்படி பிளஸ்ஸா மாத்துறது? இது சும்மா ஜோதிடம் இல்ல, இது உன் லைஃபுக்கான உளவியல் புக். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாரு. வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது BCS Talks. Numerology நிறைய பேருக்கு சும்மா ராசி பலன் மாதிரி தெரியலாம். இது வெறும் கணிப்பு இல்ல. ஆனா பிறந்த தேதியில இருக்கிற நம்பர்ஸ் நாம இந்த உலகத்துக்கு எடுத்துட்டு வந்த ஒரு குறிப்பிட்ட பிரபஞ்ச ஆற்றலை காட்டுது. நம்ம பிறந்த தேதி நம்ம மனசோட நேச்சரை முடிவு பண்ணுது. உன் இயல்ப முதல்ல தெரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நீ பெரிய ஜோதிட அறிவு இல்லாம கூட உன் பிறந்த தேதி சொல்லும் ரகசியத்தை புரிஞ்சுகிட்டு உன் பலவீனங்களை சரி செஞ்சு அல்டிமேட் வெற்றிக்கு உன்னை ரெடி பண்றதுக்கு ஒரு வழியை தெரிஞ்சுக்க போற. முதல்ல நம்முடைய தலைவிதி என்ன கண்டுபிடிக்கணும். தலைவிதி என்ன என்ன, அது எப்படி சரியா போடுறது? உன் பிறந்த தேதியை மட்டும் யூஸ் பண்ணி உனக்கான தலைவிதி என்ன எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு பேனா பேப்பர் எடுத்துக்கோ. கால்குலேஷன் ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனா கான்சென்ட்ரேஷன் தேவை. எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் 1985 அக்டோபர் 25 அன்னைக்கு பிறந்திருக்கிறாருன்னா அவரோட தேதி 25, மாசம் 10, வருஷம் 1985. இது எல்லாத்தையும் தனித்தனியா கூட்டி கடைசியில வர்ற சிங்கிள் நம்பரை கண்டுபிடிக்கணும். தப்பா கூட்டினா எல்லாமே தப்பு. கவனிங்க, முதல்ல 25 + 10 + 1985. இப்ப எல்லாத்தையும் பிரிச்சு கூட்டுவோம். 2 + 5 + 1 + 0 + 1 + 9 + 8 + 5, இது 7 + 1 + 23 = 31. கடைசியா 3 + 1 4. அவரோட தலைவிதி எண் 4. இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் தான் உன் லைஃபோட மறைந்த சாவி. இப்போ இந்த ஒற்றை இலக்க எண்கள் சொல்லும் நம்ப முடியாத சீக்ரெட்களை பார்ப்போம். உன் நம்பர் எப்ப வரும்?
2. உன் தலைவிதி எண் சொல்லும் 3 முக்கிய ரகசியங்கள். எண் 1 சூரியன். லீடர்ஷிப் தான் உன் அடையாளம். உன்னை நம்பி மத்தவங்க வருவாங்க. உன் பிளஸ் தைரியமான தலைமை, சுதந்திரமான சிந்தனை. ஆனா ஆணவம், பிடிவாதம் உன் மைனஸ். மத்தவங்க அட்வைஸ கேட்க பழகுங்க. எண் 2 சந்திரன். உறவுகள் தான் உன் பலம். நீ இணக்கமானவன், ஃபீலிங்ஸ் அதிகம் உள்ளவன். உன் பிளஸ் இராஜதந்திரம், சேர்ந்து வேலை பார்க்கறது. ஆனா முடிவெடுக்க தடுமாற்றம் உன் மைனஸ். மத்தவங்களுக்காக உன்னை வருத்திக்காதீங்க. எண் 3 குரு. பேச்சும் அட்வைஸும் ஒரு டூல், டீச்சிங் ஒரு ரூட். உன் பிளஸ் நம்பிக்கை, கிரியேட்டிவிட்டி. மைனஸ் பொறுப்பில்லாமை, பண பிரச்சனை. கற்பனையிலிருந்து நிஜத்துக்கு வாங்க. எண் 4 ராகு. கஷ்டப்பட்டு உழைக்கிறதா உன் இன்வெஸ்ட்மெண்ட். கண்ட்ரோல் அவசியம். உன் பிளஸ் ஒழுக்கம், விடாமுயற்சி. மைனஸ் அனாவசியமான பிடிவாதம், சந்தேகம். சட்ட பிரச்சனையை உருவாக்காம இருங்க. எண் 5 புதன். மாற்றமே உன் நேச்சர், சுதந்திரம் தேவை. உன் பிளஸ் ஃபாஸ்ட் டெசிஷன், ரிஸ்க் எடுக்கிற திறன். மைனஸ் நிலைப்புத்தன்மை குறைவு, அதிக டென்ஷன். எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. எண் 6 சுக்கிரன். அன்பும் அழகும் உன் பவர். ஆர்ட்ஸ் ஃபீல்டு உனக்கு ஓகே. உன் பிளஸ் குடும்ப பாசம், தாராள மனசு. மைனஸ் உணர்ச்சி ரீதியான முடிவுகள், அதிக செலவு. பண விஷயத்துல கேர்ஃபுல்லா இருங்க. எண் 7 கேது. ஆராய்ச்சி தான் உன் குணம். மறைந்த அறிவே தேடுறவன். உன் பிளஸ் ஆய்வு செய்யும் நேச்சர், ஆன்மீக தேடல். மைனஸ் தனிமை, கூட்டத்துல சேராம இருப்பது. உலகத்தோட கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. எண் 8 சனி. உழைப்பால பெருசாகுபவன், நியாயம் முக்கியம். உன் பிளஸ் அட்மின் ஸ்கில், பொறுப்பால செல்வம் சேர்க்கிறது. மைனஸ் லேட்டான வெற்றி, உறவுல சந்தேகம். பணம் மட்டுமே குறிக்கோள் இல்ல. எண் 9 செவ்வாய். சாதனை உன் டார்கெட், தைரியம்தான் உன் வெப்பன். உன் பிளஸ் மனிதநேயம், தைரியமான செயல். மைனஸ் கோபம், சண்டை போடும் குணம். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காதீங்க. உன்னோட பிளஸ் உனக்கு தெரிஞ்சா அதை நீ பல மடங்கு யூஸ் பண்ணலாம். ரகசியத்தை அறிந்த பின் உன் லைஃப்ல 2 முக்கியமான சேஞ்சஸ். இப்போ உனக்கு உன்னோட நம்பர் மற்றும் சீக்ரெட் எனர்ஜி தெரிஞ்சிருக்கு. ஆனா இதை எப்படி லைஃப்ல யூஸ் பண்ண போறீங்க? இதுதான் பிராக்டிக்கலான டிப்ஸ். மாற்றம் 1, பலவீனத்தை எதிர்கொள்ளுதல். செயல்முறை: உன் எண்ணுக்குரிய மைனஸ ஒரு பேப்பர்ல எழுது. உதாரணத்துக்கு எண் 1க்கு திமிர், எண் 2க்கு முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றுதல். உன் பலவீனத்தை நீயே குறைக்க போற. உளவியல் பலம்: அந்த மைனஸ் மேல நீ கவனம் செலுத்தும் போது அதை நீ தெரியாமலே குறைப்ப. நடைமுறை செயல்பாடு: தினமும் அந்த மைனஸை ஞாபகப்படுத்துற ஒரு வாக்கியத்தை நீ பார்க்கிற இடத்துல ஒட்டி வை. எடுத்துக்காட்டு, எண் 9, இன்னைக்கு கூலா செயல்படுவேன். மாற்றம் 2, இயல்பான ஆற்றலுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். வெற்றி உங்களை தேடி வர வழி இது. செயல்முறை: உன் எண்ணுக்குரிய வேலை ரூட்டை, உதாரணம் எண் 3 பேச்சு, டீச்சிங், கவனிங்க. உன் வேலையில அந்த ஸ்கில்ல சேர்க்க பாருங்க. உளவியல் பலம்: இயற்கையா உனக்கு அமைஞ்ச வழியில போகும்போது வெற்றி உன்னை தேடி வரும். உனக்கு போராட்டம் குறையும். நடைமுறை செயல்பாடு: உன் எண்ணோட பலத்தை பயன்படுத்துற ஒரு பகுதியை அதிகப்படுத்துங்க. உதாரணம், எண் 5 போர் அடிக்காம இருக்க தினமும் புது விஷயத்தை கத்துக்கோங்க.
உன் பிறந்த தேதி சும்மா ஒரு நாள் இல்ல, அது பிரபஞ்சத்தோட கையெழுத்து. உன் டார்கெட் தெளிவா இருக்கட்டும். நீ உன் எண்ணோட ரகசியத்தை புரிஞ்சுகிட்டா இந்த உலகத்துல உன்னோட உண்மையான டார்கெட் என்னன்னு புரியும். நீ இப்போ உன் பலவீனத்தை பிளஸ்ஸா மாத்த ரெடியா? உன்னோட தலைவிதி எண் என்ன? அது சொல்லும் ரகசியம் உனக்கு கரெக்டா இருக்கா? கமெண்ட்ல உன் நம்பரை போடு. உன் லைஃப்ல உன் எண்ணோட பவர் வெற்றியை தரட்டும். நன்றி, வணக்கம்.